இது ஒரு அமாவாசை பேய். அமாவாசை அன்னைக்கு வெளியில வந்தா எல்லாரையும் அடிச்சு சுக்கு நூறாக்கிரும். யார் இந்த பேய்? வாங்க பாப்போம். அன்னைக்கு ஒரு ஆடி அமாவாசை. அன்னைக்கு இறந்து போனவங்க எல்லாருக்கும் படையல் போடுவாங்க. அப்படி இருக்கிறப்போ இறந்தவங்க எல்லாரும் பூலோகத்துக்கு தான் சொந்தங்களை பாக்குறதுக்கும் படையலை சாப்பிட்றதுக்கும் வருவாங்க. இது குமாரியோட ஆவி.
நான் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டு வருஷத்துக்கு ஒருக்க வர ஆடி அமாவாசையில தான் என் குடும்பத்தை பார்க்க போறேன். எனக்காக படையல் போட்டு எனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி வச்சிருப்பாங்க. நான் போய் சாப்பிட்டு வரேன்.
இப்படி சொல்லிட்டு சந்தோஷமா குமாரியோட ஆவி ஆடி அமாவாசை அன்னைக்கு அவங்க வீட்டை பார்க்க போகுது. ஜன்னல் வழியா பார்த்தா அவ போட்டோக்கு மாலை போட்டிருக்காங்க. ஆனா படையல் எதுவுமே போடல. எல்லாரும் அவரவர் வேலைய சாதாரணமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இத பார்த்து அவ கொஞ்சம் வருத்தப்படுறா. நைட் ஆகுது.
எனக்கு யாருமே சாப்பாடு போடலை, எனக்கு யாருமே படையல் வைக்கல, நான் போறேன்.
அழுதுகிட்டே ஒரு மரத்தை நோக்கி போகுது. அந்த மரத்துக்கடியில அவளோட போட்டோவை வச்சு படையல் போட்டிருக்காங்க. அத பார்த்து சந்தோஷமாகி சாப்பிடுது. அப்போ பின்னாடி இருந்து ஒருத்தன் வந்தான்.
அவனோட பேரு தான் ரஞ்சித்.
நீ தான் எனக்கு படையல் போட்டியா? ரொம்ப நன்றி. படையல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் குடும்பமே என்னை மறந்துட்டாங்க.
இது சொல்லிட்டு மறுபடியும் குமாரி ஆவி திரும்ப சாப்பிட ஆரம்பிச்சது. ஆனா அவன் அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்போ அதுக்கு தெரியாம அதை ஒரு பாட்டில் அடைச்சிடுறான்.
டேய் பாவி, என்னடா பண்ற? என்னை ஏன்டா இந்த பாட்டில் அடைச்ச? விட்டுடா, என்னை விட்டுரு.
நான் சொல்ற எல்லாத்தையுமே நீ பண்ணணும், இல்லைன்னா உன்னைய ஆவி உலகத்துக்கு அனுப்ப மாட்டேன்.
சரி, புரியுது. நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் கேட்குறேன்.
இப்போ ரஞ்சித் குமாரி ஆவிய தன்வசப்படுத்தினான். இப்போ மொத ப்ராஜெக்டுக்காக கிளம்பிச்சு குமாரி ஆவி. அவன் சொன்ன இடத்துல போய் பணத்தை எடுத்துட்டு வந்தா. அதுக்கப்புறம் ரஞ்சித் இன்னொரு ப்ராஜெக்ட் தர்றான். அது என்னன்னா, ஒரு குழந்தைய தூக்கிட்டு வரணும். அதுவும் வசியப்பட்டதுனால பறந்து போய் அவன் சொன்ன அதே குழந்தைய யாரும் பார்க்காம தூக்கிட்டு வந்துருச்சு. இதை அவன் ஒருத்தவங்க கிட்ட கொடுத்து காசாக்கிட்டான். இன்னொரு ப்ராஜெக்ட் வந்தது. மறுபடியும் ரஞ்சித் ஒருத்தவங்களை கொலை பண்றதுக்காண்டி அனுப்புறான். கையில கத்திய கொடுக்கறான். வசியத்துல இருந்த குமாரி பேய் வசியத்தோடையே அவங்கள கொலை பண்ண போச்சு. இதெல்லாம் கைலாயத்துல உட்கார்ந்து சிவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
இது ரொம்ப தப்பா இருக்கே. அந்த ஆவியை முக்தி அடையாம வச்சு அந்த ஆவியை வச்சு நிறைய தப்பு பண்ண வைக்கிறாங்களே.
ரஞ்சித் கொல்ல சொன்னவனை போய் கத்தியால சொருகுது. ஆனா அவன் கத்தியோட திரும்ப அந்த ஆவி முன்னாடி நடந்து வந்தான்.
அத பார்த்து குமாரி பேய் ஷாக் ஆகுறா. அவன் தன்னோட சக்திகளை அனுப்ப குமாரி பேய் கீழே விழுந்தா. விழுந்த வேகத்துல எந்திரிச்சு பார்த்தா முன்னாடி நின்னது சிவபெருமான். சிவபெருமான் இப்ப தன்னோட சூலாயுதத்தை அனுப்ப எந்திரிக்க முடியாம கீழே விழுந்தா. இந்த பக்கம் குமாரி பேய்க்கு சூலாயுதம் விழுந்த நேரம் ரஞ்சித்தோட உடம்புலையும் சூலாயுதம் பாஞ்சி அவன் செத்து போனான். சிவபெருமானோட சூலாயுதம் மறுபடியும் இப்ப சிவனோட கையிலேயே வந்து கிடைச்சது. இப்ப குமாரி பேய் எந்திரிச்சு நின்னா. குமாரி பேய் சிவனை கும்பிடுறா.
நீ ஒன்றும் கவலை கொள்ளாதே, நான் உனக்கு முக்தி அளித்து சொர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கிறேன்.
எல்லோரும் என்னை மன்னிச்சிடுங்க. அதே நேரத்துல இறந்தவங்களுக்கு அமாவாசை அன்னைக்கு படையல் போடுங்க. கடவுளா நினைச்சு அவங்கள கும்பிடுங்க. அமாவாசை அன்னைக்கு உங்க படையலுக்காண்டி அவங்க காத்திருப்பாங்க. நீங்க படையல் போடலைன்னா அவங்க பசியோட அலைவாங்க. புரியுதா?